அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதம் என்னவோ இப்பதான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ள நாளைய தினம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வருது. இன்னும் ஒரு ஆடி செவ்வாய், இன்னும் ஒரு ஆடி ஞாயிறு மட்டும்தான் இருக்கின்றது. ஸோ நம்ம என்னெல்லாம் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த வாரத்துல நீங்க செய்யற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அவசியம் இந்த மாதம் முடிவதற்குள் ஒரு மூன்று அல்லது ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு அந்த ரவிக்கை துணி தாம்பூலம் வச்சு தருவதை வந்து நீங்க எல்லா பெண்களும் மறக்காம செஞ்சுடுங்க. அடுத்த வாரம் வந்து பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி ஒன்னாம் தேதி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. பொதுவாக இந்த ஆடி மாச ஞாயிற்றுக்கிழமை அல்லது இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையெல்லாம் கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது செய்வாங்க. அந்த கன்னி தெய்வ வழிபாடை நீங்க இன்னும் செய்யலைன்னா இந்த வாரத்துல அந்த ஒரு வழிபாட்டை நீங்க செஞ்சு முடிச்சிடுங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது பெண் தெய்வங்களுக்கு உரிய மாதம். நம்ம வீட்டுல பிறந்து இறந்த கன்னி பெண்களுக்கு நம்முடைய மரியாதையை செலுத்துவது நம்முடைய ஒவ்வொருத்தரோட கடமை. அப்படி நம்ம அந்த கன்னி பெண்களுக்கு மரியாதை செலுத்தும் பட்சத்தில் நம்முடைய குலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா முன்னேறும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் கன்னி தெய்வத்துக்கு தனியா வழிபாடு பண்றதில்ல, அந்த அமாவாசை படையலோடு விட்டுடுறாங்க. அது தவறு. கன்னி பெண்களுக்கு தனியான ஒரு வழிபாடு நம்ம செய்வது அப்படிங்கிறது தான் நல்லது. இப்போ நாளைக்கு ஆடி கடைசி ஞாயிறு அப்படிங்கிறதால இந்த ஆடி மாசத்துல நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே தனிச்சிறப்பு வாய்ந்தவை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நம்ம சுத்தி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நாளைக்கு நம்ம திருஷ்டி கழிப்பதற்கு இந்த மூன்று பொருள்களை தான் பயன்படுத்த போகிறோம். மற்ற பொருள்களை காட்டிலும் நம்ம சேனல்ல எத்தனையோ திருஷ்டி கழிப்பதை வந்து பார்த்துருக்குறோம். நம்ம உப்பு, மிளகு, அதுக்கப்புறம் வெறும் அந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு, வெண்கடுகு அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அத்தனையும் விட மிக மிக சக்தி வாய்ந்தது இந்த மூன்று பொருளும். ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையில நம்ம இப்படி ஒரு முறை உங்க குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நம்ம திருஷ்டி கழிக்கும் போது எந்தவித கெட்ட சக்தியும் நம்மையும் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க அனைவரையும் ஒன்றுமே செய்யாது. இது வந்து ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். அதே மாதிரி தனிப்பட்ட நபருக்கும் அவங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் தைரியமாக நேர்மறையானதாக மாற்றும். நிறைய பேர் பயம், பதட்டம் அதை மாதிரியான இதிலே இருப்பாங்க. இந்த மூன்று பொருளையும் நாளைக்கு நீங்க பயன்படுத்தி, நீங்க வந்து அசைவம் சாப்பிட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு மேல கொஞ்சம் கல்லுப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்கடுகு. வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அத்தனை வர மிளகாய், அதாவது இந்த நீட்டு மிளகாய் எடுத்துக்கோங்க. காம்போடு இருக்கணும், குண்டு மிளகாய் வேண்டாம். ஸோ இது மூன்றும் தான். இதை வந்து உங்களுடைய இடது கையில் நீங்கள் ஜஸ்ட் அப்படியே வச்சுக்கிட்டு சுற்றுறதுனாலும் சுற்றலாம். ஏன்னா இது வந்து சின்ன பொருள், உங்கள் கையிலிருந்து விழுந்துரும். ஸோ அதனால் இதை மாதிரி ஏதாவது ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ மூணு பேர் தான் இருக்கிறீங்கன்னா நீங்கள் மூன்று மிளகாய் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அத்தனை மிளகாய் தான் நம்ம எடுக்க முடியும். சில பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் என் பொண்ணு ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, என் கணவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவருக்கும் சேர்த்து நம்ம எடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி நம்ம பண்ணக்கூடாது. அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும் போது தான் நீங்கள் இதை மாதிரி செய்யணுமே தவிர இல்லாதவர்களுக்கு நம்ம எண்ணிக்கை வைத்து நம்ம பண்ணக்கூடாது. ஸோ வீட்டில் எத்தனை பேர், ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் ரெண்டு மிளகாய் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இந்த மூன்று பொருள் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மூன்று பொருளை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இதை மாதிரி சுற்றி போடும்பொழுது நல்ல ஒரு மாற்றம், வீட்டில் இருக்கிறவங்களோட மனநிலையில் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறது, வீட்டில் வீண் விரைய செலவுகள் ஆகிட்டே இருக்கிறது, ஒன்று மாற்றி ஒன்று ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். அல்லது எப்பொழுதுமே ஒருத்தவங்க டல்லாகவே இருப்பாங்க, சோர்வாகவே இருப்பாங்க, சோம்பேறித்தனமாகவே இருப்பாங்க. முன்னாடி இருந்த ஒரு ஆக்டிவ்னஸ் இப்போ இருக்கவே இருக்காது. எதுலேயுமே ஆர்வம் காமிக்க மாட்டாங்க. குளிக்கணும், நம்மளை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு கூட சில பேருக்கு தோணாது. எப்பொழுதும் வந்து ஒரு சோர்வு, ஒரு டயர்டாகவே இருப்பாங்க. அந்த நிலை மாறும். இன்னும் சில பேர் பயம், பதட்டம், எப்பொழுதும் நெகட்டிவாகவே நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் இதை நம்ம சுற்றி போட்டோம்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். வீட்டில் இருக்கிறவங்கள கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர வச்சுட்டு நம்ம சுத்தலாம். நீங்களும் உங்களை தாங்களே சுற்றிக்கலாம். அது எப்படின்னு தெரியும். கிளாக் வைஸில் மூன்று முறை, ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறை, இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், அதை மாதிரி சுற்றிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலையும் சுற்றிட்டு வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்குள்ளார இது இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில் தேங்காய் சிரட்டை இருக்குது இல்லையா, அதில் வந்து தணல் மூட்டி அதில் வந்து நீங்கள் இந்த மடித்து இதை அப்படியே போட்டுடலாம். மற்ற நீங்கள் வேறு எதுலேயும் நீங்கள் வந்து நெருப்பு மூட்ட முடியுமான்னு தெரியல. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை மாதிரி நெருப்பு தணல் மூட்டி அதில் வந்து இதை போட்டிங்கன்னா தான் இது வந்து வெடிக்கும். அப்படி இல்லை அடுப்பு கறி இருக்குது, அதில் வந்து நாங்கள் தணல் மூட்டலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை வீட்டில் வந்து கொல்லப்புறத்தில் அடுப்பு இருக்குது, விறகு அடுப்பு இருக்குதுன்னா நீங்கள் அதில் கூட இதை போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட இதை நீங்கள் செய்யலாம். கடை வச்சுருக்கிறோம் சின்னதாக அப்படின்னா நீங்கள் அதுக்கு கூட நீங்கள் வந்து இதை மாதிரி செய்வது அப்படிங்கிறது நல்லது. தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.